திரும்பி வாரும் வானத்திலிருந்து கண்ணோக்கி பார். ஜெபிக்கிறவங்க அப்படியே ஜெபம் பண்ணிட்டே இருங்க. ஆராதிக்கிறவங்க அப்படியே ஆராதிச்சுட்டே இருங்க. மன்றாட்டு ஜெபத்தை ஏறெடுக்கிறவங்க மன்றாட்டு ஜெபத்தை ஏறெடு. அப்பா, உங்களை தவிர வேற யாரும் எங்களை தூக்கி எடுக்க முடியாதுப்பா. உங்களை தவிர வேற யாரும் எங்களை தூக்கி எடுக்க முடியாது. ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. திரும்பி வாரும் வானத்திலிருந்து கண்ணோக்கி பார். சத்தமா பாடுறவங்க மட்டும் திரும்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார். ஆமென். இந்த அறுபத்தி மூன்றாவது நாளில அந்த தலையெழுத்தை மாற்றி எழுதுவதற்கு நீர் அசைவாடுகிறதற்காக நன்றி. நீர் இத்தனை நாட்களும் சுமந்த அந்த பாரங்களை இறக்கி வைக்கிறதற்கு நீர் இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறதற்காக நன்றி அப்பா. அந்த நீசான் மாதத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய், யூத ஜனங்களுக்கு விரோதமாய் எழுதப்பட்ட அந்த எழுத்து மாற்றி எழுதப்பட்டது போல, இன்னொரு முத்திரை போடப்பட்டது போல, இன்றைக்கு இந்த அறுபத்தி மூன்றாவது நாள் என் பிள்ளைக்கு விரோதமாய் எழுதப்பட்டிருக்கிற அந்த அந்த கடிதம், அந்த முத்திரை முழுவதுமாய் மாற்றப்பட்டு இப்பொழுது உம்முடைய கரத்தினால் ஒரு முத்திரை போடப்படட்டும், முத்திரை போடப்படட்டும். அந்த கடிதத்துல எழுதுங்கப்பா, என் பிள்ளை அறுபத்தி மூணு நாட்களா ஜெபித்த ஜெபத்திற்கு நான் பதில் கொடுத்துட்டேன்னு அந்த கடிதத்துல எழுதப்படட்டும். நீ நெடுநாள் காத்திருந்ததை உனக்கு செஞ்சுட்டேன்னு அப்பா அந்த கடிதத்துல எழுதி உங்க முத்திரைய பதிச்சு இப்ப அனுப்புங்க ராஜா. இதனாலே இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு, இதனாலே அற்புதம் செய்கிற தேவன் ஒருவர் உண்டு. நாங்க நெஞ்ச நிமித்தி சொல்லும்படியாய், எங்கள் தேவன் பெரியவர் என்று சொல்லும்படியாய், புறஜாதிகளுக்குள்ளே கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லும்படியாய் இப்போ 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 அந்த அற்புதம் நடந்து வருகிறதற்காய் நன்றி அப்பா, நன்றி நன்றி. திரும்பி வாரும் வானத்திலிருந்து கண்ணோக்கி பார். சொல்லுங்க, திரும்பி வாரும் வானத்திலிருந்து கண்ணோக்கி பார். நீங்க அப்படியே ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண. அறிக்கை செய்யறவங்க அறிக்கை செய்யுங்க, ஒப்பு கொடுக்கிறவங்க ஒப்பு கொடுங்க, பாவத்தை மன்னிக்க சொல்றவங்க மன்னிக்க சொல்லு. ஆண்டவரே, எங்களிடத்துல இந்த அதிசயத்தை பெற்றுக்கொள்ள முடியாம என்ன தடை இருந்தாலும், என்ன தடை இருந்தாலும் இப்ப நாங்க எங்களை முழுவதுமாய் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை வெறுமை ஆக்குற ஆண்டவரே. எங்களுக்கு தெரியும் உங்களால் அல்லாமல் இந்த ரட்சிப்பு இல்லை, உங்களால் அல்லாமல் இந்த உயர்வு இல்லை. ஆமே, ஞானிகளுடைய வெட்கத்தை பைத்தியமாக்குகிற கர்த்தர், சொந்தக்காரர்களுடைய பேச்சுகளை குலைக்கிற கர்த்தர். அப்பா, எங்களுக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எத்தனை வார்த்தைகள் இருக்கிறது. அந்த வார்த்தைகள் குலைக்கப்பட்டு இன்றைக்கு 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 தேவ சமூகத்திலிருந்து தேவ சமூகத்திலிருந்து நெடுநாட்களாய் காத்திருந்த அந்த காரியம், நெரு நெடுநாட்களாய் அடைக்கப்பட்டிருந்த அந்த காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது கட்டுகள் உடைக்கப்பட்டு திறப்பதாக, திறப்பதாக. ஆண்டவரே, முப்பத்தி எட்டு வருடமாய் வியாதியாய் இருந்த மனுஷனுக்கு அன்றைக்கு ஒரு நாள் வந்தது. பதினெட்டு வருஷமாய் ஆண்டவரே அந்த பிரச்சனைக்கு ஒரு நாள் வந்தது. அந்த நாள் இந்த நாளாய் அமைவதாக. எங்க பிள்ளையினுடைய வாழ்க்கையில அந்த நாள் இந்த நாளாய் அமைவதாக. ஹல்லேலூயா. வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரும், திரும்பி வாரும். வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை செடி விசாரித்தருளும். இந்த திராட்சை செடி விசா சொல்லுவோம், தேவனே தேவனே, சேனைகளின் தேவனே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தேவனாகிய கர்த்தாவே, சொல்லுவோம் தேவனே தேவனே, சேனைகளின் தேவனே. அதனமரகதலரதன ரம்தனரலத்தன. ஹல்லேலூயா. மறைக்காதிரு முகத்தை, ரட்சியும் ஜனத்தை, திரும்பி வாரும். வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரும், திரும்பி வாரும். வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை செடி விசாரித்தருள். இந்த திராட்சை செடி விசாரித்தருளும். இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். ஹல்லேலூயா. இந்த உலகம் வேறு கையில் நீரோ அணைக்கிறீர். சொல்லும் எல்லாரும், உலகம் வேறு கையில் நீரோ அணைக்கிறீர். உமது அணைப்பிலே அந்த வேறுப்பை மறக்கீரே. எல்லாரும் சொல்லுங்களேன். ஓ உமது, ஆமாப்பா, உங்க பாசம் உங்க நேசம் என்ன அப்படியே ஆறுதல் படுத்திரட்டும் ஆண்டவர். அந்த வேறுப்பை மறக்கிறே. இப்ப எல்லாரும் சேர்ந்து கையை உயர்த்தி ஏசையா ஸ்தோத்திரம். முழு பலத்தோடு ஏசையா ஏசையா ஏசையா, சத்தமா ஏசையா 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 ஸ்தோத்திரம் ஏசையா ஸ்தோத்திரம். திரும்ப திரும்ப சொல்லும் ஏசையா ஏசையா. மனசார அப்படியே ஆராதிச்சுட்டே இருங்க பார்க்கலாம். ஆராதிச்சுட்டே இன்னைக்கு கொஞ்ச நேரம் கர்த்தரை ஆராதிச்சுட்டே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி. ஓ ஹல்லேலூயா ஏசையா ஸ்தோத்திரம்.